எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை அரசின் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உண்மைக்கு மாறாக வைப்பது, மக்களிடத்தில் ஒரு தவறான விஷம பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்வது, அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைவதை தடுக்கும் நோக்கில் குறுகிய மனப்பான்மையோடு அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய CV Shanmugam அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி தடையாணை பெறுவதற்கு முயற்சி செய்தார்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கரூர் மாவட்டத்தில் 179 இடங்களில் நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டு நேற்று வரை ஏறத்தாழ 46 முகாம்கள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இந்த 46 முகாம்களில் 36,632 மனுக்கள் வரப்பெற்றிருக்கின்றன. சில மனுக்களுக்கு நீங்கள் எங்களோடு வருகிருந்து நேரிலே பார்த்தீர்கள். மனுக்கள் அளிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் அவர்களுக்கான உத்தரவுகள் அந்த அரங்கத்திலேயே வழங்கப்படுகின்றன. சில மனுக்கள் விசாரித்து ஒரு வாரம் 10 நாட்களுக்குள் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்து மனுக்களுக்கும் 45 தினங்களுக்குள் உரிய உத்தரவுகளை வழங்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். முதலமைச்சருடைய ஆணையை ஏற்று அனைத்து மனுக்களும் 45 தினங்களுக்குள் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. மக்களிடத்தில் ஒரு எழுச்சியை, ஒரு வரவேற்பை, ஒரு மக்களுக்கான ஒரு நன்மை பயக்கக்கூடிய திட்டமாக வரவேற்பை பெற்றிருக்கின்றன. அது மக்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை சொல்லுங்கள் என்று எங்களிடத்திலே மாவட்ட ஆட்சியரிடத்திலே கருத்துக்களை தெரிவித்தார்கள். நிச்சயமாக உங்கள் சார்பாக மாண்பு முதலமைச்சரிடத்திலே உங்களுடைய கருத்துக்களை, நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம்.
இந்த முகாம் சம்பந்தமா முதல்வரோட பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து புகார் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நேற்று உச்சநீதிமன்றம் ஒரு இவருக்கு முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்துக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன?
அதாவது எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இன்னும் ஒரு 6-7 மாதங்களில் சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ளக்கூடிய சூழல் இருப்பதால் அரசின் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உண்மைக்கு மாறாக வைப்பது, மக்களிடத்தில் ஒரு தவறான விஷம பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்வது, மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியினுடைய சான்றாக நேற்று இந்தியாவில் தமிழ்நாடு எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக, எந்த மாநிலம் இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு வளர்ச்சியை பெற்றிருப்பதை மிக தெளிவாக நாம் அனைவரும் உணர்ந்தோம். அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைவதை தடுக்கும் நோக்கில் குறுகிய மனப்பான்மையோடு அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய CV Shanmugam அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி தடையாணை பெறுவதற்கு முயற்சி செய்தார்கள். முதலமைச்சருடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இது மக்களுக்கான அரசு என்பதை, மக்களுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதை, மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடிய முதலமைச்சர் என்பதை நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக மக்களிடத்தில் பெற்றக்கூடிய வரவேற்பின் மூலமாக கண்கூடாக நாம் பார்க்க முடிகிறது. அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்காக தொடர்ந்து அதிமுக இது போன்ற குறுகிய மனப்பான்மையோடு பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய அவர்களுக்கு அதுக்கு சரியான பதிலடி என்பது 2026 சட்டமன்ற தேர்தலாக அமையும். மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்று ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். அது மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.